அதிகாரம் நீத்தார் பெருமை. குறள் 21. ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. ஒழுக்கத்து ஒழுக்கத்தில், நீத்தார் நிலைத்திருப்போர், பெருமை மகத்துவம், விழுப்பத்து சிறப்பும் கண்ணியமும், வேண்டும் நாடப்படுவது, பனுவல் நூல்கள் இலக்கியங்கள், துணிவு கூறும் கருத்துக்கள் வலியுறுத்துவது. ஒழுக்கத்துடன் வாழ்பவர் மட்டுமே உண்மையான பெரியவர். கல்வி, செல்வம், வலிமை இருந்தாலும் ஒழுக்கம் இல்லையென்றால் பெருமை இல்லை. எல்லா நூல்களும் வலியுறுத்துவது ஒழுக்கமே உயர்வு தரும். அதனால் மனித வாழ்க்கையின் சிறப்பு ஒழுக்கத்திலேயே உறுதியானது. அதாவது நூல்கள் எல்லாம் சொல்லும் கருத்து என்னவெனில், மனிதனின் சிறப்பு, மகத்துவம், உயர்ச்சி எதனால் கிடைக்கும் என்றால் அது ஒழுக்கத்தில் நிலைத்திருப்பதனால் மட்டுமே. நன்றி.